அனைவருக்கும் வணக்கம். PG TRB 2025 தேர்வு நடைபெற்று முடிந்து டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வெளியிட்டிருந்தாங்க. ஆன்லைனில் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறதுக்கான கடைசி தேதி 26/10/2025 நிறைவு பெற்றது. அடுத்ததாக ரிசல்ட் வித் ஃபைனல் ஆன்சருக்கு எப்பொழுது வெளியிடுவார்கள் என்ற எதிர்பார்ப்போடு தேர்வு எழுதிய எல்லா தேர்வர்களுமே இருப்பீங்க. டிஆர்பி அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து விரைவாக எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நவம்பர் இரண்டாவது வாரத்துக்குள்ளார ரிசல்ட் வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. எல்லாருமே தயார் நிலையில் இருங்க. கடைசி நேர பதற்றத்தை தவிர்க்கும் பொருட்டு சிவிக்கு நம்ம எப்படி தயாராகிறது, சிவிக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். டிஆர்பி வெப்சைட்டில் 1:1.25 ரேஷியோ அடிப்படையில் சிவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களது பெயர் பட்டியல் வந்து வெளியிடுவாங்க. அவங்க எல்லாருக்குமே டிஆர்பி வெப்சைட்லேயே கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்குமே நமக்கு வந்து கொடுப்பாங்க. உங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி கால் லெட்டர் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணும்போதே நீங்கள் உங்களுக்கு எந்த டேட்டில் சிவி, எந்த செஷன், எந்த பிளேஸ் அப்படிங்கிறது நமக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம இந்த கால் லெட்டர்லேயே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். Original with 2 sets of self attested photo copies. இப்போ ஜெராக்ஸ்லாம் நீங்கள் ஒரு 2-3 செட்டு வந்து ஒரு 5 செட்டு வச்சுக்கலாம். நீங்கள் ஜாப்பில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நிறைய ஜெராக்ஸ் வந்து நமக்கு வந்து செட்டாக தேவைப்படும். அதனால் நம்ம அந்த டைமில் நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் மட்டும் கொடுத்தா போதும். ஜெராக்ஸில் வந்து நீங்கள் சைன் பண்ணியிருந்தாலே போதுமானது. முதல்ல பார்த்தீங்கன்னா SSLC mark sheet original, HSC or its equivalent mark sheet original, யூஜிக்கு degree certificate, அதாவது டிகிரி ஆர் ப்ரொஃபஷனல். டிகிரி இருக்கிறவங்க டிகிரி மட்டும் வச்சுருந்தா போதும். அப்படி இல்லைன்னா மட்டும் நீங்கள் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வந்து அதில் வச்சுக்கலாம். அதனால் உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் ஆகாது. நீங்கள் ஜாப்பில் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் கூட நம்ம டிகிரி சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? யூஜியை பொறுத்த வரைக்கும் டிகிரி ஆர் ப்ரொஃபஷனல். அதே போல் யூஜிக்கு consolidate mark sheet or semester wise mark sheet. Consolidate mark sheet இருக்கிறவங்க அது மட்டும் போதுமானது. செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட்லாம் தேவையில்ல. கன்சாலிடேட் மார்க் ஷீட் இல்லாதவங்களுக்கு செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட் வந்து போதுமானது. அதே போல் இப்போ நம்ம எப்படி யூஜிக்கு சொன்னோமோ அதே போல் பிஜிக்கும் பிஎட்டுக்கும், பிஜிக்குமே டிகிரி ஆர் ப்ரொஃபஷனல், பிஜிக்கு consolidate mark sheet or semester wise mark sheet. அதே போல் பிஎட்டுக்கு degree or professional, consolidate mark sheet or semester wise mark sheet. இதுதான் வந்து நமக்கு யூஜி, பிஜி, பிஎட்டுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா government orders issued for the equivalence. Equivalence subject இருக்கிறவங்க மட்டும் அந்த கவர்மெண்ட்டோட ஆர்டர் வந்து நம்ம கொடுத்தா போதும். அது வந்து அப்ளிகபிள், வேர் எவர் அப்ளிகபிள். அது எல்லாருக்கும் இல்லை, யார் யாருக்கு ஈக்குவலன்ஸ் இருக்கோ அவங்க மட்டும் அதை அந்த ஆர்டர் வந்து நம்ம கொடுத்தா போதுமானது.
அடுத்து PSTM certificate வந்து ரொம்ப முக்கியமானது. யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணும்போது PSTM reservation வந்து எஸ்ன்னு கொடுத்தீங்களோ நீங்கள் மட்டும் PSTM certificate வந்து கண்டிப்பாக ஒரிஜினல் வந்து நம்ம கொண்டு போகணும். இல்லை நாங்கள் PSTM ரிசர்வேஷனில் வந்து நோன்னு கொடுத்தோம், ஆனால் நான் ஸ்கூலில் வரைக்கும் தமிழ் மீடியம் படித்தேன், யூஜியும் தமிழ் மீடியம், பிஎட்டும் தமிழ் மீடியம், ஆனால் மாஸ்டர் டிகிரி மட்டும் இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னா இப்போ நான் வந்து ஸ்கூலுக்கு வாங்கின அந்த சர்டிஃபிகேட்டும் எடுத்துகிட்டு போனால் எங்களுக்கு ஏதாவது ப்ரையாரிட்டி கொடுப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. PSTM ரிசர்வேஷனில் யார் எஸ்ன்னு கொடுத்தீங்களோ அவங்க மட்டும்தான் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து up to master degree BEd வரைக்கும் வாங்கின PSTM certificate வந்து எடுத்துகிட்டு போகணும். மற்றவங்க நோன்னு கொடுத்தவங்க யாரும் எந்த PSTM சர்டிஃபிகேட்டுமே எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியே எடுத்துகிட்டு போனாலும் நம்ம அதை வந்து அந்த லிஸ்ட்டுக்குள்ளார கொண்டு வரவே முடியாது. சரிங்களா? அதனால் அது தேவையில்லை. அடுத்தது ரொம்ப முக்கியமானது community certificate issued in father's or mother's name. ஏன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துட்டாங்க, அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. ஏதாவது ஸ்பெல் மிஸ்டேக் இருந்துன்னா ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையாது. அதனால் உங்களுக்கு எதுவும் வித்துகள்லாம் வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க. அடுத்து டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து இது அப்ளிகபிள், யார் யாரெல்லாம் நீங்கள் இருக்கோ அப்ளிகபிளோ அவங்க மட்டும் identify card and passbook with disability certificate issued by the authority. அடுத்து பார்த்தீங்கன்னா NOC, no objection certificate. இதுவுமே கவர்மெண்ட் செக்டாரில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க NOC CV அப்போ கண்டிப்பாக சப்மிட் பண்ணியாகணும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது NOC இல்லைனாலும் பரவாயில்ல, இப்போ CV எப்போ போகும்போது கண்டிப்பாக NOC வந்து சப்மிட் பண்ணி ஆகணும். இதுவுமே கவர்மெண்ட் செக்டாரில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான். அடுத்தது conduct certificate from head of the institution last studied. இதுவுமே நீங்கள் நோட்டிஃபிகேஷன், அதாவது நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது கொடுத்துருப்பீங்க. லாஸ்ட் ஸ்டடீடில் ரெகுலரில் லாஸ்ட்டாக என்ன கோர்ஸ் நீங்கள் படிச்சிங்களோ அங்கே வாங்கின கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து எப்போ வேணாலும் வாங்கியிருக்கலாம். அது இந்த டேட்டுக்குள்ளார வாங்கியிருக்கணும்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த வருஷம் வேணாலும் நீங்கள் வாங்கியிருக்கலாம், அதுவே போதுமானது. அப்படி இல்லைன்னா டிசி இருந்தாலே போதும். அந்த லாஸ்ட் ஸ்டடீடில் நீங்கள் ரெகுலரில் படித்த இன்ஸ்டியூஷனில் அந்த டிசி கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் வந்து குட்டுன்னு மென்ஷன் ஆகியிருந்தாலே போதுமானது. இல்லை நாங்கள் ரெண்டுமே வந்து அப்ளை பண்ணும்போது கொடுக்கல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்போ உங்கள் சிவிக்கு வந்ததுக்கப்புறம் கூட, CV list பெயர் வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கெல்லாம் ஒன்றும் டேட்டு கட் ஆஃப் டேட்டுலாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அப்போ நீங்கள் லாஸ்ட்டு ஸ்டடீடு ரெகுலரில் படித்த இன்ஸ்டியூஷனில் வாங்கின கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இருந்தால் போதுமானது. அது இல்லைன்னா டிசி இருந்தாலும் அதுவும் போதுமானது. அப்படி ரெண்டுமே நாங்கள் வந்து இதுவுமே அப்ளை பண்ணும்போது கொடுக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துகிட்டு போனால் போதும் சிவி எப்போ. அடுத்தது லேட்டஸ்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட், இதுதான் நம்ம கேரக்டர் சர்டிஃபிகேட் நம்ம சொல்லுவோம். இது வந்து நோட்டிஃபிகேஷன் அப்போது 3 மந்த்துக்குள்ளார நம்ம வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறது தான் நாம்ஸு. இப்போ நம்ம வாங்கியிருப்பீங்க, அப்ளை பண்ணியிருப்பீங்க. இப்போ நாம் வந்து புதிதாக வாங்கணுமா நிறைய பேர் டவுட் கேட்பாங்க. அப்படிலாம் எதுவும் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஏற்கனவே அப்லோட் பண்ண லேட்டஸ்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போனாலே போதுமானது.
அடுத்து பார்த்தீங்கன்னா பயோடேட்டா ஃபார்ம் அனெக்சர் 1 வந்து நம்ம CV list வெளியிடும் போதே பயோடேட்டா ஃபார்ம் வந்து நமக்கு வெளியிடுவாங்க. அடுத்தது அனெக்சர் 2 ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், உங்கள் ஃபோட்டோவுக்கு அட்டஸ்டேஷன், சைனுக்கு அட்டஸ்டேஷன், நீங்கள் தான் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கிட்டு போகணும். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம CV list அப்போ வெளியிடும்போது நம்ம எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம சேனலில் டெமோ வந்து நிச்சயமாக கொடுப்போம். இவ்வளவு தான் நமக்கு வந்து சிவிக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான் தேவைப்படும். ஃபோட்டோவுமே நீங்கள் வந்து ஒரு 8 ஃபோட்டோவிலேருந்து நீங்கள் கையில் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இதுதான் வந்து நமக்கு சிவிக்கு தேவையான சான்றிதழ்கள். மறுபடியும் நான் சொல்கிறேன் பாருங்கள். 10th mark sheet, +2 mark sheet, UG degree or professional, UG consolidate mark sheet or semester wise mark sheet, PG degree or professional, PG consolidate mark sheet or semester wise mark sheet, BEd degree or professional, BEd consolidate mark sheet or semester wise mark sheet. Equivalence அது வந்து அப்ளிகபிள் ஆகிறவங்க மட்டும். அடுத்து PSTM certificate, அதுவும் யாரெல்லாம் எஸ் கொடுத்தீங்களோ அவங்களுக்கு மட்டும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மஸ்ட்டு, கண்டிப்பாக ஃபாதர்ஸ் நேம் மதர்ஸ் நேமில் வாங்கியிருக்கணும். டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் அதுவும் யாரெல்லாம் எஸ் கொடுத்து அதற்கான விவரங்கள் கொடுத்தீங்களோ அவங்க மட்டும். என்ஓசி ஆல்ரெடி கவர்மெண்ட் செக்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும், மற்றவங்க தேவையில்லை. Conduct certificate from head of the institution last studied, latest conduct certificate. அதன் பிறகு பயோடேட்டா ஃபார்மும் ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டும் நமக்கு வந்து டிஆர்பி வெப்சைட்டில் வெளியிடுவாங்க. அதன் பிறகு நம்ம ஃபில் பண்ணிவிட்டு சிவி போகும்போது எடுத்துகிட்டு போனால் போதும். இதை தவிர்த்து வேறு எந்த சர்டிஃபிகேட்டும் நமக்கு கேட்கவே மாட்டாங்க. அதே போல் எம்ப்ளாய்மெண்ட் கார்டு வந்து அவசியமாக நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறது எம்ப்ளாய்மெண்ட் கார்டு வேணுமான்னு கேட்குறாங்க. எம்ப்ளாய்மெண்ட் வந்து லைவில் இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் நம்ம கேட்க மாட்டாங்க. ஒன்ஸ் வந்து நம்ம சர்வீஸ்க்குள்ளே வந்தோம்னா நம்மளுடைய எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து கட் பண்ணணும், அவ்வளவுதான். அதுக்காக வேணால் கேட்கலாம் மேபி, ஆனால் உங்களை வந்து இது கம்பல்சரிலாம் ஒன்றும் கிடையாது. அங்கே சிவி எப்போல்லாம் கேட்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் லைவில் இருந்ததுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா இது வரைக்கும் நாங்கள் பதிவே பண்ணல, லேப்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா தாராளமாக உங்கள் திருப்திக்காக, உங்களுடைய திருப்திக்காக மட்டும் நீங்கள் நியூவாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த இ ஸ்லிப் வந்து நீங்கள் இ கார்டு வந்து வச்சுருந்தாலே போதுமானது. அது எதுவுமே கேட்க மாட்டாங்க. உங்களுடைய திருப்திக்காக மட்டும் நீங்கள் வச்சுக்கலாம். அதே போல் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் மற்றதுக்கெல்லாம் எதுவுமே நமக்கு வந்து தேவையில்லை. நம்ம குறிப்பிடாத வேறு எந்த சர்டிஃபிகேட்டுமே நமக்கு வந்து கேட்கவே மாட்டாங்க. இதில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் மட்டும் போதும். நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணீங்களோ அது மட்டுமே போதுமானது. அடிஷ்னலாக நம்ம வந்து பயோடேட்டா ஃபார்மும் ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் மட்டும்தான் கூடுதலாக நம்ம வந்து எடுத்துகிட்டு போவோம். இந்தந்த சர்டிஃபிகேட் மட்டும்தான் நமக்கு வந்து தேவைப்படும். அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து டிஆர்பி வெப்சைட்டில் நமக்கு கொடுக்கும்போது நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறோம். உங்களை வந்து பணியில் சேர்ற வரைக்கும் எல்லா வழிகாட்டுதலும் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். பணியில் சேர்ந்த பிறகும் என்னால் முடிந்த வழிகாட்டுதல்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.